அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி திருப்பதியில போய் தியானம் பண்ணியிருக்காரு. ஏன் தமிழ்நாட்டில் வந்து தியானம் பண்ண முடியலையா? இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமி இங்கேருந்து திருப்பதிக்கு போயிருக்காரு. வெங்கடாச்சலபதியை பார்த்து சாமியை கும்பிட்டு அங்கே வந்து தியானம் இருந்திருக்காரு. இந்த தியானம் எதுக்காக இருந்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. அவர் மனசுல என்ன நினச்சி பண்ணியிருக்காருன்னு தெரியல. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அம்மா மறைவுக்கு பின்னாடி ஒரு சரியான முடிவுகள் எடுக்க முடியாம சில தலைவர்கள் வந்து தியானத்துல ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. நல்ல முடிவுகளை தான் எடுக்கிறாங்க. ஆனா அதுல இருக்கிற சில துரோகிகள் வந்து அந்த முடிவுகளை வந்து சிதைச்சிடுறாங்க. அதுதான் நடந்தது. புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பின்னாடி மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் தான். மக்கள் வந்து ஏத்துக்கிட்டாங்க. அம்மா மறைவுக்கு பின்னாடி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சிறப்பான ஒரு ஆட்சியை வந்து கொடுத்தாங்க. சல்லிக்கட்டு பிரச்சனையை தீர்த்து வச்சாங்க. சென்னை குடிநீர் பிரச்சனையை தீர்த்தாங்க. வர்தா புயல் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தி சென்னை மக்களை அதை வந்து வந்த தடம் தெரியாத அளவுக்கு மாற்றி காட்டினாங்க. அப்படி ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்க ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்படியாவது அந்த முதலமைச்சர் பதவி விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சசிகலா அவர்கள்ட்ட போய் தூவம் போடுறாங்க. அம்மா, நீங்க தான் கட்சியும் ஆட்சியும் உங்கள்கிட்ட தான் இருக்கணும், நீங்க தான் வந்து முதலமைச்சராக வரணும், நீங்க தான் கட்சிக்கு பொதுச்செயலாளர் வரணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சேலத்துல ஒரு தீர்மானம் போட்டு பிரஸ் மீட் வந்து கொடுக்குறாரு. அதிமுகவினுடைய முதலமைச்சராக வந்து ஓபிஎஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட எண்ணம். வி கே சசிகலா அவர்கள் தான் வர வேணும்னு சொல்லிவிட்டு ஐயா வி கே சசிகலா அவர்களுக்கு ஒரு தூபத்தை போடுறாரு. உடனே சசிகலா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு நீங்க வந்து முதலமைச்சர் பதவியை நீங்க ராஜினாமா பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயாவுமே வந்து முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிடுறாங்க. அன்னைக்கு ஏற்பட்ட ஒரு அரசியல் சூழல் பார்த்தீங்கன்னா மிக பயங்கரமா இருந்தது. ஒரு நல்ல ஆட்சியை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து திடீர்னு வந்து நீங்க வந்து முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிருங்கன்னு சொ சொல்லும்போது அதை மக்களால் வந்து ஏற்றுக்க முடியல, தொண்டர்களாலையுமே அதை ஏற்றுக்க முடியல. இந்த கட்சி பிரிஞ்சு சின்ன பின்னமாயிடக்கூடாது, தொண்டர்கள் வந்து பிரிஞ்சு வேறு கட்சியை நோக்கி போயிடக்கூடாது, இவர்களுடைய எடுத்த அந்த நடவடிக்கைகளை வந்து சரியில்லை, அதனால தொண்டர்களை வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி நைட்டு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்போ அம்மா சமாதி முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து தொண்ணூறு சதவீத ஆதரவு வந்து இருந்தது. ஐயா அவர்கள் வந்து பல இடங்களில் வந்து இப்போ பொது பொதுக்கூட்டங்கள் ப போட்டாங்க. தனக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிகளை வந்து எடுத்து சொன்னாங்க. மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஆதரவு இருந்தது. அதுக்கடுத்து சசிகலா அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நான் தான் பொதுச்செயலாளர்னு சொல்லி நீக்கிறாங்க. அது எதை எதை காரணம் வச்சு நீக்கிறாங்க அப்படின்னா, திமுகவோடு பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, அதனால வந்து நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சசிகலா அவர்கள் வந்து முதலமைச்சராக வரணுங்கிறதுக்காக தான் இந்த நாடகம்லாம் வந்து அரங்கேறுது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்கள் சிறை செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படுது. எடப்பாடி பழனிசாமி தவழ்ந்து ஊர்ந்து வந்து எப்படியெல்லாம் வந்து முதலமைச்சர் பதவியை வாங்கினார்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து தெரிந்தது. சசிகலா அவர்கள் வந்து சிறை செல்லும் போதும் இங்கே அம்மா சமாதியில் வந்து என்ன பண்ணுறாங்க, இது அங்கே வந்து ஒரு தியானம் பண்ணுறாங்க. அவங்களாம் வந்து கையில் அடித்து வந்து இப்போ சத்தியம் ஏதோ பண்ணுறாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு, நாங்கள் வந்து பழி வாங்கியே ஆவேன்னு சொல்லியிருப்பாங்க. யாரை பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க பழி வாங்கினது தொண்டர்களை தான், வேற யாருமே வந்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வர்றாரு. தொண்ணூறு சதவீதம் மக்கள் ஆதரவோடு இருக்கிற ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் உள்ள வந்து இணைக்கிறாங்க. டிடிவி தினகரன் வெளியில போன உடனே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து உள்ள இணைக்கிறாங்க. நாலரை ஆண்டு காலம் ஆட்சி சிறப்பாக வந்து நடைபெறுவதற்கு மிக முக்கியமான காரணம் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த ஆதரவு பதினோரு எம்எல்ஏக்கள் போய் சேர்ந்ததுனால தான். இப்போ சசிகலா அவர்கள் வந்து தியானம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களும் வந்து இப்போ புரட்சி தலைவி அம்மா இருந்த இடத்துல தான். இது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தியானம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களும் வந்து புரட்சி தலைவி அம்மா இருந்த இடத்துல பண்ணாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காரு, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள்லாம் வந்து இப்போ தியானம் பண்ணுறதுக்கு சரியான இடமா இருக்குது இல்லை போலன்னு சொல்லிட்டு நேராக வந்து இப்போ வெங்கடாச்சலபதியை நோக்கி போயிட்டாரு திருப்பதிக்கு. அங்கே போய் சாமி தரிசனம் செஞ்சு அங்கே போய் தியானம் பண்ணுறாரு. அந்த தியானம் எதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்போம். வேற எதுக்காக இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாவது வந்து திமுக வந்து ஆட்சியில் வந்து இருக்கணும், நம்ம வழக்குகள்லேருந்து தப்பிக்கணும், நம்ம சம்பந்திகள்லாம் வந்து வழக்குகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து மாட்டிக்க கூடாது, முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து இப்போ வழக்குகள் இருக்குது, அவங்க மேலாம் எந்த விசாரணையும் வந்துடக்கூடாது. அப்போ திமுக வந்து ஆட்சியை வந்து அமர வைக்கணுங்கிறதுக்காக ஒரு தியானம் வந்து பண்ணியிருப்பார். கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்காகவோ டிடிவி தினகரன், ஓபி சசிகலா இவர் மூணு பேரையும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் அந்த யோசனையெல்லாம் அவருக்கு வந்து வந்திருக்காது. தான் நல்லா இருக்கணும், தான் இந்த தலைமை பொறுப்புக்கு மட்டும் தான் மட்டுமே இருக்கணும், வேற யாரும் போட்டிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவர் வந்து தியானமே வந்து பண்ணியிருப்பார். வேற பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. இல்லை முதலமைச்சராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்ண போறாரா? அதுவும் பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா முதலமைச்சராக வரணும் அப்படின்னாலே அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அப்படி வெற்றி பெற்றால் மட்டும்தான் எல்லாரும் சேர்ந்து சரி ம முதலமைச்சராக வரட்டும்னு சொல்லி வைக்கலாம். ஆனால் இப்போ அதிமுக வந்து பிளவுலேயே வைக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. திமுக என்ன சொல்லுதோ அதை வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி செயல்படுத்துறாரு. திமுகவும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் இருக்காரு. இதை வேடிக்கை பார்த்து சசிகலா வந்து ரசிச்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு என்ன சொன்னாங்க, ஓபிஎஸ் அவர்கள் வந்து க கட்சியை விட்டு நீக்கும் அவங்க நீக்கும் போது என்ன சொன்னாங்க தெரியுமா, திமுகவோடு இப்போ இணக்கமாக இருக்காரு, பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இன்னைக்கு எல்லாருமே திமுகவோட தான் இருக்கிறாங்க.
கே பி முனுசாமி வந்து ஜெயக்குமார்லேருந்து ஆர் பி உதயகுமார்லேருந்து ஏன் எடப்பாடி பழனிசாமி மொத்த கட்சியே வந்து திமுகவோட கூட்டணியில தான் இருக்குது, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறதுல. இப்போ அவங்கள வந்து சசிகலா அவர்கள் என்ன பண்ண போகிறாங்க? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சசிகலாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான இருக்கிற தொடர்பு வந்து நீ வந்து குற்றமாக கொட்டு நான் அழுகிற மாதிரி அழுகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை தான். எங்கே போனாலுமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தான் வந்து சசிகலா அவர்கள் வந்து செயல்படுறாங்க. அவங்க தனியாக எதுவும் கட்சி எதுவும் ஆரம்பிக்கலை. அவங்க வந்து அதிமுக கொடி சின்ன இதில் தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அதை பார்த்து ரசிக்கிறாரு. இது நமக்கு வந்து ஆதரவாக தான் செயல்படுறாங்க, அதனால இவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க வேணாம்னு சொல்லிவிட்டு அவரும் வந்து கம்முன்னு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய தியானம் வந்து எப்படின்னா இங்கே கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கிடையாது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவர் வந்து தியானம் பண்ணியிருப்பார். இதுல என்ன அப்படின்னா சசிகலாவும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் தியானம் பண்ணது அம்மா நினைவிடத்துல, ஆனால் எடப்பாடி பழனிசாமி தியானம் பண்ணது இது திருப்பதியில. நன்றி, வணக்கம்.